Hi friends, welcome to Joshima Samayal. Chicken gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது பொதுவாக இட்லி, தோசை, சப்பாத்தி, நான், பரோட்டா, சாதத்துக்கெல்லாம் அருமையான காம்பினேஷன். ஒரு முறை நீங்கள் இந்த மெத்தடில் செய்து பாருங்கள், டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் இதில் ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு லவங்கம், ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக கடற்பாசி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. வதக்கினதுக்கப்புறம் இதில் ரெண்டு தக்காளியை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து வெங்காயம் தக்காளி நல்லா குழைய வதங்கட்டும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வெங்காயம் வத வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வதங்கிடும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ நல்லா சுருண்டு நல்லா வந்திருக்கு. இதில் நான் ஏற்கனவே சிக்கனை வாங்கிட்டு வந்து வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இங்கெல்லாம் கிலோ கணக்கில் கிடைக்காது, கோழி கணக்கில் தான் கிடைக்கும். நான் ஒரு கோழி வாங்கி க்ளீன் பண்ணி இது மாதிரி வச்சுருக்கேன். இதை தண்ணி நல்லா ஒட்டை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு வெங்காயம் தக்காளியோடையே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான். ஒரு ரெண்டு டீஸ்பூன் கறி மசாலா நான் கடையில் வாங்கினேன். உங்ககிட்ட வீட்டில் இருந்தாலும் நீங்கள் அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து மசாலா மசாலாவோடையே நல்லா கோட் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மசாலாவோட நல்லா வேகட்டும். தண்ணிலாம் எதுவும் சேர்க்க தேவையில்ல ஃபஸ்ட்டு. இதை மாதிரி ஒரு டைம் செய்து பாருங்கள், டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இதில் இருந்தே லைட்டாக தண்ணி விடும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வேக விடுங்க. இப்போ லைட்டாக தண்ணி வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு ஆயிடுச்சு. இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு மூடி இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துடுச்சு. ஒரு அரை வேக்காடு அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம மசாலா ஐட்டம்லாம் அரைச்சி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் சின்ன வெங்காயம், கொஞ்சமாக தேங்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்ததுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக புதினா சேர்த்து கொஞ்சமாக தண்ணி வீத்து விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. ஏற்கனவே கொதிக்கிற குழம்புல அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கினேன். மசாலா சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சாவே போதும். இதை மாதிரி ஒரு டைம் மசாலா அரைச்சி சேர்த்து பாருங்கள். டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இது மசாலா சேர்த்ததுக்கப்புறம் கிரேவி டக்குன்னு கெட்டியாகிடும். இது வரைக்கும் Joshima Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு. நல்லா சிக்கன் நல்லா வாசனை கமகமன்னு இருக்குது. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. தூவி மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. தண்ணியாக இருக்குன்னு ஃபீல் பண்ண தேவையில்ல. ஆற ஆற கெட்டியாகிடும்.